பெற்றோர் செய்த காரியம். ஆன்ட்டி, அங்கிள், காஃபி ரெடி. காப்பாளர் சுதா சிரித்த முகத்துடன் ஜன்னல் வழியாக சொல்லிவிட்டு சென்றாள். அரைக்கதவை மூடிவிட்டு காமன் கிச்சனுக்கு போனார்கள் சுவாமிநாதனும் சகுந்தலாவும். பலர் அப்போதான் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தனர். அங்கே வைத்திருந்த டப்பாவிலிருந்து ரெண்டு பிஸ்கட்டுகளை எடுத்துக்கொண்டு காஃபி கோப்பையுடன் தோட்டத்தில் உட்கார்ந்தனர். பல பறவைகளின் காலை கீச்சுகள் மரக்கிளையை இடையிருந்து ஒலித்தன. பக்கத்தில் வந்து உட்கார்ந்திருந்த பாலுவிடம் சுவாமிநாதன், சாந்தா மேடம்க்கு எப்படி இருக்கு, நீங்கள் நேற்று போய் பார்த்தீங்களா என்று கேட்டார். இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் சார், நல்லா தெளிவாக பேசுகிறாங்க. எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸாம், உப்பு சத்து குறைந்து விட்டதாம், ட்ரிப் ஏற்றுறாங்க, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. அந்த இல்லத்தில் இருந்த சக வசிப்பாளர் சாந்தா திடீரென்று முன்னுக்கு பின் முரணாக பேச ஆரம்பித்தாள். அங்கே இருந்த பராமரிப்பாளர் உடனே ஆம்புலன்ஸை கூப்பிட்டு மருத்துவமனையில் சரியான நேரத்தில் சேர்த்து மருத்துவ உதவி கொடுத்ததில் உடல்நிலையின் நல்ல முன்னேற்றம். சுவாமிநாதனுக்கும் சகுந்தலாவுக்கும் இந்த இல்லத்தை பிடித்தது இரண்டு விஷயங்கள். ஒன்று, இன்முகத்தடான சேவை. இரண்டாவது, சிறந்த மருத்துவ வசதி. உணவு ருசி முன்னப்பின்ன இருந்தாலும் மற்ற வசதிகள் நன்றாக இருந்தன. இதை ஒரு உயர்தரமான ஹோட்டல் என்று கூட சொல்லலாம். அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் அறுநூறு சதுரடி இருக்கும். ஒரு வரவேற்பறை, படுக்கையறை, குளியலறை, அலங்கார விளக்குகளும், ஒரு மூலையில் இருக்கும் குட்டி ஃப்ரிட்ஜும், மின்சார அடுப்பும், மைக்ரோவேவும், சன்னமாக ஒலிக்கும் ஸ்பிளிட் ஏசியும், சுவரில் பதிந்திருக்கும் டிவியும், மெத்த நாமுங்கும் சோஃபா செட்டும் அவர்கள் இருந்த பழைய வீட்டின் நிலையை எண்ணி பார்க்கையில் சொர்க்கம்தான். அவர்கள் முன்பு இருந்த வளசரவாக்கத்தில் ஒரு கிரவுண்டில் சிறிய வீடு, சுற்றி மரச்செடி கொடிகள். ஆனால் வீடு ரொம்ப பழையது. அவர்கள் வீட்டை வாங்கும் போதே அது பத்து வருட பழைய வீடு. ஓர் அறை கொண்ட வீட்டை இரண்டு அறைகள் கொண்ட வீடாக மாற்றினார் சுவாமிநாதன். வீட்டு கடன் அடையவே பத்து வருடங்களுக்கு மேல் ஆகியது. அதுவும் அப்போ விலை ரொம்ப கம்மி. அவர்கள் சக்திக்கு என்றவதை வாங்கினார்கள். வாங்கிய போது சுற்றி வயல்வெளிதான். பின்னாளில் இப்படி ஒரு பெரிய குடியிருப்பாகும் என்று அன்று அவர்கள் கொஞ்சமும் நினைக்கவில்லை. Swaminathan post office clerk, Shantha அரசு ஆரம்ப பள்ளி ஆசிரியர். ரொம்ப சிரமப்பட்டு தான் இரு பிள்ளைகளும் வளர்த்தனர். மகன் மேல் படிப்புக்கு அமெரிக்கா போனபோது சுவாமிநாதனுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. படிப்புக்கு கடன் வாங்க அந்த வீட்டை தான் இணையாக கொடுத்தார். அதன் பின் மகளுக்கு அமெரிக்கா மாப்பிள்ளையின் வரன் வந்தது. மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் பெண்ணுக்கு ஒன்றும் சீர் செய்ய வேண்டாம், ஆனால் கல்யாணத்தை சிறப்பாக செய்து விடுங்கள் என்றனர். அந்த சிறப்பாக பல லட்சங்களை தொட்டது. அதற்கும் அந்த வீடு தான் கை கொடுத்தது. இருவரும் ஓய்வு பெற்ற பிறகு கடனெல்லாம் அடைத்து பென்ஷன் பணத்தில் வாழும்போதுதான் தனிமையின் துயரத்தையும் பணப்பற்றாக்குறையும் உணர்ந்தனர்.
பழைய வீடானதால் நிறைய மரமாத்து வேலைகள் வந்து கொண்டே இருந்தன. மின்சார கசிவை சீர் செய்ய கை வைத்தால் சீலிங்கில் உள்ள ஒழுகல் தெரிய வந்தது. டாய்லெட் அடைப்பை சரி செய்ய வந்த பிளம்பர் மெயின் டிரைனேஜை கனெக்ட் கட்டாயிருக்கு, தெருவரை புது பைப் போடணும் என்று பெரிய லிஸ்டை நீட்டினார். பிளம்பரோ எலக்ட்ரீஷியனோ சொன்ன நேரத்துக்கு வராமலும் வேலை முடித்த பிறகு சொன்ன எஸ்டிமேட் விட இரண்டு மடங்கு அதிகம் வாங்கி செல்வதே வழக்கமாக இருந்தது. ஏதோ சின்ன சின்ன ரிப்பேர்களை செய்து ஒப்பேத்து வந்தவர்களை டிசம்பர் மழை புரட்டி போட்டுவிட்டது. உச்சக்கட்ட மழையின் போது அவர்கள் வீட்டில் எட்டடி தண்ணீர் நின்றது. புள்ளையிடம்தான் உதவி கேட்டாக வேண்டும் என்ற நிலை. ஆனால் மகளும் மகனும் உள்ளத்தாலும் அமெரிக்கர்களாகிவிட்டனர் என்பதுதான் இவர்களின் மிகப்பெரிய இழப்பு. மகளும் மகனும் கடைசியாக இந்தியா வந்து ஐந்து வருடங்கள் ஆயிற்று. மருமகள் அவள் வீட்டு விசேஷம் எதற்காவது ஒரு வார லீவில் வந்து அட்டன் பண்ணிவிட்டு போய்விடுவாள். அங்கேயே மாமனார் மாமியாரை பார்த்தாயிட்ட என்று வீட்டு கூட வராமல், அத்தை நிறைய பர்ச்சேஸ் இருக்கு, சௌமியாவை டான்ஸ் கிளாஸில் சேர்த்திருப்பதால் மயிலாப்பூரில் அவர் டான்ஸுக்கு தேவையான நிறைய ஜாமான்கள் வாங்க வேண்டியிருக்கு. நீங்கள் இருக்கிறது வளசரவாக்கத்தில், இங்கே அம்மா வீடு ராயப்பேட்டை. அதனால் அம்மா வீடு இருந்து கொண்டு ஜாமான்லாம் வாங்கி சேகரித்து கொண்டு போக எனக்கு வசதியாக இருக்கும் என்று இவர்கள் எதுவும் கேட்பதற்கு முன் அவளே தன் திட்டத்தை சொல்லிவிடுவாள். சகுந்தலாவும் மனசு கேட்காமல் செய்து கொண்டு போயிருந்த பலகாரங்களையும் பேத்திக்கு வாங்கி வைத்திருந்த காதணி கழுத்தணிகளை கொடுத்துவிட்டு வீட்டுக்கு கணவனுடன் திரும்பி வருவாள். சுவாமிநாதனும் சகுந்தலாவும் இதுவரை ஒரே ஒரு முறைதான் அமெரிக்கா போயிருக்கிறார்கள். அதுவும் மகளின் முதல் பிரசவத்துக்கு. அவள் இருந்தது நியூ ஜெர்சியில். குழந்தை பிறந்தது டிசம்பர் மாதத்தில். ஸ்வெட்டரையும் கம்பளையும் சுற்றி கொண்டு நாலு மாதம் சேவை செய்துவிட்டு வந்துவிட்டார்கள். அங்கிருந்த மளிகை கடையும் பக்கத்தில் இருந்த சிவா விஷ்ணு கோவிலை தவிர வேறு ஒன்றையும் பார்க்கவில்லை. நடுவில் எண்ணி ஏழே நாட்கள் ஃபீனிக்ஸில் இருந்த மகனையும் மருமகளையும் போய் பார்த்துவிட்டு வந்தார்கள். மகனும் மருமகளும் அப்பா அம்மா வந்திருக்கிறார்களே என்று ஓவராக கொண்டாடவும் இல்லை, அதே சமயம் வெறுப்பாகவும் நடந்து கொள்ளவில்லை. வெளிநாடு போனாலே இந்த விட்டேத்து குணம் வந்துவிடுமோ என்று பல முறை நினைத்திருக்கிறார் சகுந்தலா. அவர்கள் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தால் அவளும் சுவாமிநாதன் விழுந்து விழுந்து கவனிப்பார்கள். ஆனால் பெண்ணும் புள்ளையும் யாருக்கு வந்த விருந்தோ என்று நடந்து கொள்வது அவளுக்கு வியப்பை தந்தது. நம்ம ரத்தம் தானங்க ஓடுது, ஏன் இப்படி இருக்கிறாங்க என்று பலமுறை கணவனிடம் அங்கலாய்த்திருக்கிறாள் சகுந்தலா. அவரோ மௌனசாமியாக பதில் ஏதும் சொல்லாமல் அமர்ந்திருப்பார். மகள் இரண்டாவது பிரசவத்துக்கு கூப்பிடுவாள் என்று நினைத்திருந்தாள் சகுந்தலா. ஆனால் அவளோ, உன்னை கூப்பிட்டால் என் மாமியாரையும் ஒரு தவட கூப்பிட வேண்டும், எல்லாம் நானே பார்த்து கொள்கிறேன் என்று வேறு யாரு தயவும் இல்லாமல் இரண்டாவது பிரசவத்தை கணவன் துணையுடன் முடித்து கொண்டாள்.
அவ்வளவு சாமர்த்தியம். ஒரு தடவை வந்துட்டு போடி, உன் குழந்தைகளோட இருக்கணும்னு அப்பாவுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கு என்று ஒரு முறை சகுந்தலா சொன்னார். அதான் ஸ்கைப்லே அடிக்கடி பேசுகிறேமேம்மா, எதுக்கு அங்கே பணம் செலவழிச்சிட்டு வரணும்? கார்த்திக், பாட்டிக்கு இங்கே வந்து நீ புதுசாக கற்றுக்கிட்ட பாட்டை பாடி காட்டு என்று அவள் மகனை கூப்பிட்டு அதோடு அந்த பேச்சுக்கே முற்றுப்புள்ளி வைத்து விட்டாள். அவள் மாமனார் இறந்தபோது கூட அவள் கணவன் மட்டும் வந்து காரியம் செய்துவிட்டு போனான். அப்பா வேலைக்கு போன உடனே கடனை உடனே வாங்கி கட்டின வீடுடா, ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆச்சு. போன டிசம்பர் மழையில ரொம்ப மோசமாயிடுச்சு, உனக்கு தெரியாதா? அம்பத்தூர்ல மாமா வீட்டில் தானே ஒரு மாதம் இருந்து இந்த வீட்டை சரி பண்ணோம். டாய்லெட் எல்லாம் பழசா பள்ளத்தில் இருக்குது, அதனால் அடிக்கடி வெளியில் சாக்கடை தண்ணி வழியுது. வாசக்கதெல்லாம் ரொம்ப பாழாக இருக்குது, ஒரு உத விட்டா கதவு உடஞ்சிரும், அவ்வளோ இத்து போயிருக்கு. அதுக்கு என்ன செய்ய சொல்கிறம்மா என்றான் வேணு. எங்கள் ரெண்டு பேருக்கும் பாதுகாப்பே இல்லைடா. வயசானவங்க தனியாக இருக்கணும் இங்கே எல்லாருக்கும் தெரியும். இடித்து ஃப்ளாட்டாக கட்டிடலாம். எங்களுக்கும் துணைக்கு பில்டிங்கில் மற்ற குடுத்தனங்கள் இருப்பாங்க. உனக்கும் ஒரு ஃப்ளாட், காவியாவுக்கு ஒரு ஃப்ளாட்டு கொடுக்கணும்னு அப்பாவுக்கு ஆசை. ஒரு தடவை வந்துட்டு போடா. நல்லா பில்டராக பார்த்து பேசி இந்த வீட்டு ஜாமானை ஒழுக்கப்படுத்தி எங்களை வேற வீடு பார்த்து வச்சுட்டு போனீன்னா ரொம்ப சௌரியமாக இருக்கும். அப்பாவுக்கும் எழுபத்தஞ்சு வயசாகுது, எனக்கும் முடியலை, அப்பாவுக்கும் முடியலை என்றாள் சகுந்தலா மகனிடம். ஸ்கைப்பில் அந்த பக்கம் அவள் மகன் வேணு எதையும் காதில் போட்டு கொண்ட மாதிரியே தெரியவில்லை. சகுந்தலாவிற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. இவனா என்ன புள்ள, ஃபாரின் போனான்னு நினச்சி எவ்வளோ சந்தோஷப்பட்டோம் ரெண்டு பேரும் என்று நினைத்து கொண்டாள். ஒரு நாள் மகளிடம் இதே வீட்டு மேட்டரை பேச ஆரம்பித்தாள் சகுந்தலா. எல்லாம் அண்ணா சொன்னாமா, இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருங்கம்மா, இப்போ எதுக்கு வீட்டை இடிக்கணும்? நானோ அண்ணனோ இந்தியா திரும்பி வரப்போறதில்ல. கட்டடத்துக்கு ஒன்றும் விலை கிடையாது, எப்பவும் நிலத்துக்கு தான் மதிப்பு. இப்போ எதுக்கு அனாவசியமாக இடிச்சு கட்டுறீங்க? பின்னாடி நிலத்தை விற்று நானும் அண்ணனும் பணத்தை அமெரிக்காவுக்கு கொண்டு போயிடுறோம் என்றாள் சர்வசாதாரணமாக. சாதாரணமாக மனம் நொந்துவிட்டது சகுந்தலாவிற்கு. வயதான பெற்றோரை கவனிக்க வேண்டும் என்கிற எண்ணமும் இல்லாமல் அவர்கள் சிரமப்படுகிறார்கள் என்பதை வாயை விட்டு சொல்லியும் கவலைப்படாமல் சொத்தை மட்டும் கணக்கச்சிதமாக பங்கு போட்டுக்கொள்ள அவர்கள் தயாராக இருப்பது உண்மையிலே அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எப்பொழுதுமே தலைமுறை இடைவெளி இருப்பது சகஜதான். ஆனால் இவ்வளோ பெரிய இடைவெளியா என்று மனம் வேதனைப்பட்டது. அவள் மாமியாருக்கு கடுமையான நோய் வந்து கடைசி காலத்தில் ரெண்டு வருட குளிப்பாட்டி சோறூட்டி மற்ற உதவிகள் செய்து மாமியார் மனம் கோணாமல் பார்த்து கொண்டவள் சகுந்தலா. தனக்கும் தன் கணவருக்கும் உடல் நலமில்லாமல் போனால் ஸ்கைப்பில் விசாரிப்பதுடன் நின்றுவிடும் என்று புரிந்து கொண்டாள். இவர்களையே தெரிந்தவர்கள் மூலம் ஜாயின் வெஞ்சூருக்காக சில பில்டர்களை பார்க்க ஆரம்பித்தனர். சுவாமிநாதனின் மாமா பையன் சமீபத்தில் அந்த வீட்டை இடித்து கட்டியிருந்தான். அவனை சென்று சந்தித்ததில் அவன் தன் பில்டரை பற்றி நல்ல அபிப்பிராயம் சொல்லி அவர்களை அவனே பில்டர் ஆஃபீஸ்க்கும் கூட்டி சென்றான். பேசிக்கொண்டிருக்க சகுந்தலா அங்கிருந்த சில மாடல்களை வியந்த வண்ணம் பார்த்து கொண்டிருந்தாள். அதை கவனித்த இன்ஜினியர் கோபால்சாமி, வாருங்கள், நாங்கள் கட்டிய சில கட்டடங்களை மாடல்களை உங்களுக்கு காட்டுகிறேன் என்று ஒரு பெரிய ஹாலுக்கு அழைத்து சென்றார். ஆசிரியான ஆனதால் சகுந்தலாவுக்கு குழந்தைகளுக்கு மாடல் செய்ய சொல்லி கொடுத்திருக்கிறாள். பார்த்து கொண்டே வந்தவள் ஒரு மாடலை பார்த்து, இது என்ன ஹாஸ்பிட்டலா இல்லை ஹோட்டலா என்று கேட்டாள். அதற்கு அவர், இல்லம்மா, இது ஒரு முதியோர் இல்லம், ரொம்ப பிரமாதமாக கட்டியிருக்கோம். ஒரு பெரும் பணக்காரர் அவர் மனைவி ருக்மணி பேரில் இதை கட்டியுள்ளார். மாச வாடகை அதிகம்தான், ஆனால் உயர்தர சேவை என்றார். பொறி தட்டியது சகுந்தலாவுக்கு. ஏன் இந்த வீட்டை இடித்து கட்டி கஷ்டப்படணும்? பேசாம இந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லத்தில் போய் இருந்தால் இருவரில் ஒருவர் போன பின்பும் பழைய இடத்தில் மற்றவர் தொடர்ந்திருக்கலாமே. வீட்டிற்கு திரும்பி வந்தவுடன் கணவரிடம் பேசினாள். அவருக்கும் அந்த யோசனை மிகவும் நல்ல யோசனையாகப்பட்டது. நாலு பில்டர்களை போய் காத்திருந்து பார்த்து அவர்கள் சொல்லும் கணக்கு வழக்குகளை மனதில் ஏற்றிக்கொள்வதை அவருக்கு பெரும் சிரமமாக இருந்தது. இதற்கு மேல் ஒரு பில்டரை முடிவு செய்து அக்ரிமெண்ட் போட்டு ஏமாறாமல் பிளாட்டுகளை கட்டி முடிக்க வேண்டுமே என்றும் கவலை அவர் மனதில் அரித்து கொண்டிருந்தது. அடுத்த நாளே இன்ஜினியர் கோபால்சாமியிடம் தங்கள் முடிவை சொன்னார்கள். அவரும், உங்கள் வீடு நல்ல லொகேஷனில் உள்ளது, அதனால் நானே நிலமாக வாங்கிக் கொள்கிறேன் என்று டோக்கன் அட்வான்ஸும் அன்றே கொடுத்து விட்டார். டாக்குமெண்ட்ஸை வக்கீலரை காட்ட அவர்களிடம் இருந்து எடுத்து சென்றார். அவரிடமே அந்த புதிய முதியோர் இல்லத்தில் தங்களுக்கு இடம் கிடைக்குமா என்று பார்க்க சொன்னார்கள். அவரும் விசாரிப்பதாக சொன்னார். அந்த வாரத்தில் மகளுடனும் மகனுடனும் பேசும்போது ஒரு முதியோர் இல்லத்தில் போய் தங்கலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இருவருமே பேசி வைத்துக்கொண்டு சொன்ன மாதிரி, ஓ நல்ல முடியுமா, வீடு ரிப்பேர் பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம் என்றனர். மகனும் மகளும் மறக்காமல் வீட்டை என்ன பண்ண போகிறீர்கள் என்று கேட்டனர். எளிதாக வாடகைக்கு விட்டுடலாம், அந்த வாடகையும் எங்கள் செலவுக்கு சரியாகும் என்று சகுந்தலா கூறியதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டனர் இருவரும்.
ஒரு ஆறுதல் கூட ஏமா அங்கே போறீங்க, இல்லை மாத செலவுக்கு பணம் அனுப்புகிறோம் என்று இருவரும் சொல்லவில்லை. விரைவில் வீட்டை விற்று ஒரு நல்ல நாளில் ருக்மணி முதியோர் இல்லத்துக்கு குடி வந்தனர். மகிழ்ச்சியாக செல்கிறது வாழ்க்கை. அவர்கள் வயதுக்கேற்ற ஆக்டிவிட்டிஸ் அவர்களை சுறுசுறுப்புடன் வைத்திருக்கிறது. தங்கள் காலத்துக்கு பிறகு அவர்கள் வீட்டை விற்ற பணத்தை அந்த முதியோர் இல்லத்துக்கு போய் சேர வேண்டும் என்று உயில் எழுதி வைத்தனர். அந்த பணத்தில் எத்தனை குடியிருப்புகள் கட்ட முடியுமோ அந்த எண்ணிக்கையில் கட்டி மாத வாடகை கொடுக்க முடியாதவர்கள் பயன் பெறும்படி இலவச விடுதியாக பயன்படுத்த வேண்டும் என்று தெளிவாக எழுதி வைத்தனர். எப்போது போல ஸ்கைப் கால்கள் தொடர்ந்தன, விசாரிப்புகள் தொடர்ந்தன. எப்போதாவது அவர்கள் சென்னை வந்து வீட்டை பார்க்க சென்றார்களானால் அது ஒரு மூணு மாடி குடியிருப்பாக மாறியிருப்பதை பார்ப்பார்கள். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.